ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். ஊழல் முறைகேடு நீட்டு முதல் டெட்டு வரை நம்ம நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்கோம். அது காலங்காலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் ஒன்றும் எந்த வித மாற்றமும் செய்ய முடியாது அப்படின்றத இதை நீங்கள் வந்து பொறுத்து கொண்டு வாழ்வது வேறு, சகித்து கொண்டு போவது வேறு. அந்த ரெண்டாவது நிலையில தான் நீங்கள் சகித்து கொண்டு தான் போகணும் அப்படின்ட்டு நீண்ட காலமாக நான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த ஊழலுக்கு எதிராக என்னுடைய பயணம் எந்த அளவில் ஆக்ரோஷமாக இருந்துச்சோ அந்த அளவு இப்போ எல்லாருமே இந்த ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்கணும்னு இப்போ புதியதாக கிளம்பி இருக்கிறாங்க. புதியதாக ஒரு எண்ணம் முளைத்திருக்கிறது. சரியா? அதில் நான் மாற்று கருத்து சொல்லலை. ஆனால் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நான் அடைந்த நிலை என்ன? இந்த ஊழலுக்கு எதிராக நான் செயல்பட்டு போய் நான் இந்த ஊழலை வெளிக்கொணர்ந்த பிறகு அல்லது இந்த ஊழல் குறித்த என்னுடைய பணி களப்பணி ஆற்றிய பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒன்று. பொதுவாக ஊழல் நடக்கலை, நாங்களாம் கஷ்டப்பட்டு படிக்க, நாங்களாம் பத்து மாதம் சமந்து பார்த்தா அப்புறம் உங்களை மட்டும் தான் பத்து மாதம் சமந்து பார்த்தாங்க, எங்கெல்லாம் சைக்கிள் கேரியர் சமந்தாங்க, லூசு போயிடலாம். என்னைய விட மூவாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுல நான் எழுதின அதே நூற்றம்பது கேள்வியை, நூற்றி ஐம்பது கேள்வி என்ன கேள்வியோ அந்த கேள்விக்கு நான் எடுத்த மதிப்பெண்ணை விட என்னை விட வெயிட்டேஜும் இருக்குல்ல, அந்த வெயிட்டேஜ்னு ஒரு முறை இருக்குல்ல, அந்த மதிப்பெண்ணும் கூட என்னை விட மூவாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் மதிப்பெண் குறைவாக இருக்கிறவர்கள் பத்து வருடமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க, பதினோரு வருடமா. அப்போ நாங்கள் படிக்கலையா? அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழுல தேர்ச்சி பெற்றோம். பேப்பர் ஒன் பேப்பர் டூ நாலு தேவை தேர்வில் தேர்ச்சி பெற்றோம், கோஆப்ரேட்டிவ்ல தேர்ச்சி பெற்றோம், நெட்டில் தேர்ச்சி பெற்றோம், ஸ்லெட்டில் தேர்ச்சி பெற்றோம், இப்போ வச்சிருக்கக்கூடிய தேர்வுலையும் தேர்ச்சி பெற்றோம். என்ன செய்ய, இப்போ வச்சிருக்க தேர்வில் எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் போயிருக்கிறாங்க. ஏழு பேருமே என்னை விட மதிப்பெண் குறைவு. சரிங்களா? ஒரு இது கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் எந்த அடிப்படையில் கொடுக்கணும்? அதுக்காக இப்போ நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்குறது நான் தவறுன்னு சொல்லல. இப்போ நீங்கள் பாயிண்ட் ஃபைவ் மார்க் கொடுக்குறீங்க, பாயிண்ட் ஃபைவ் மார்க் வருஷத்துக்கு கொடுக்குறீங்க. எது கொடுக்குறீங்க? ஏன்ப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு இருபத்தி ரெண்டுக்கு அரை மார்க் கொடுக்குற, ஏன்ப்பா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அஞ்சு மார்க் கொடுக்குற? என்ன காரணம்? என்ன காரணத்துக்காக அவங்க அஞ்சு மார்க் கொடுக்குறாங்க? வயது மூத்தவங்கன்னா ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வயது மூத்தவங்க இல்லையா? அவங்களாம் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்கன்னா இல்லை. எதுக்காக கொடுக்குறாங்க? எதுக்காக கொடுக்குறாங்கன்னா அவங்களுடைய பார்வை என்னன்னா, எட்டு ஆண்டுகளாக, பத்தாண்டுகளாக, ஐந்து ஆண்டுகளாக, ஓராண்டுகளாக வாய்ப்பு இல்லாமல் திறமை இருந்தும் தேர்ச்சி பெற்றும் பணி வாய்ப்பு பெறாமல் இருக்கிறனால வருஷத்துக்கு அஞ்சு பாயிண்ட் ஃபைவ் மார்க் கொடுக்குறீங்க. ரைட்டு. சரி, வருஷத்துக்கு வேலையே இல்லாம வாழ்வாதாரமே முற்றிலும் அத்து போயிருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர்களுக்கு வேலை கொடுக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு தான் லிஸ்ட்ல இருக்கிறாங்களா, ஐம்பது பேர் இருக்காங்க. டேய், அந்த ஐம்பது அந்த பத்து சதவீதம் பேர் எஸ்ஜிடி கொடுத்துருக்காங்க, அதுல முக்காவாசி பேர் ரெண்டாயிரத்தி பதிமூணு தான்.
அந்த கணக்குல எங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு கணக்குல வருது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இங்கே பலனடைந்தவர்கள் யாரும் கிடையாது, பெரும்பாலும் கிடையாது அப்படின்றதுதான் இது முற்றிலுமான உண்மை. இப்ப ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய இடத்துல எத்தனை பேர் போடுறீங்க? ஐம்பது சதவீதம் போஸ்டிங்கன்னா ஆயிரத்துல ஐநூறு பேர்ல போடணும். இரநூறு பேர் இருக்காங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுனா ஐம்பது சதவீதம் போஸ்டிங்கன்னா நூறு பேர் போடணும். அங்கேயும் ஐம்பது எடுத்துக்கிட்டு இங்கேயும் ஐம்பது எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு ஈக்குவல்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? அப்ப நீங்க அஞ்சு அஞ்சு பாயிண்ட் அஞ்சு அரை மதிப்பெண் கொடுக்குறீங்கன்னா பத்து ஆண்டுகளாக பதினோரு ஆண்டுகளாக வேலை இல்லாம இருக்கிறவனுக்கு அந்த அரை மதிப்பெண் சலுகை மதிப்பெண் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வேலை பத்து வருடமா வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஊதியம், அரசு ஊதியத்தை பெற்றுக்கொண்டு அரசினுடைய சலுகையை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கும் இந்த ஐந்து மதிப்பெண் சலுகை கொடுப்பது எப்படி என்றால், நீங்க ஒரு எஸ்டியில இருக்கக்கூடிய எஸ்டி உமன், எஸ்டி உமனா இருக்கிறாங்க, எஸ்டி இருக்கிறாங்க, அதுவே மிகப்பெரிய இடஒதுக்கீடு. அதுல உமனா இருக்காங்க, அதுக்கு அடுத்த கட்ட உம இடஒதுக்கீடு, அதுலேயும் அவர்கள் விடோவா இருக்கிறாங்க, அது அடுத்த கட்ட இடஒதுக்கீடு. அந்த விடோவும் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறார்கள். எஸ்டியில உமனா இருக்கிறாங்க, அதே உமன் அதே உமன் தான், ஒரே நபர் தான். அவர் என்ன கேட்டகரியில் வர்றாருன்னா எஸ்டியா இருக்காரு, உமனா இருக்கிறாங்க. உமனா இருக்கக்கூடிய அவங்க கணவனை இழந்து விதவையாகவும் இருக்கிறாங்க, அதற்கப்புறம் அவர்கள் மாற்றுத்திறனாளியாகவும் இருக்கிறார்கள். அவருடைய பணியை பிடுங்கி ஓசியில் இருக்கக்கூடிய மாதம் பத்து லட்சம் ரூபாய் வீட்டில் வருமானம் வரக்கூடிய ரெண்டு கோடி ரூபாய் சொத்து இருக்கக்கூடியவனுக்கு கொண்டு போய் கொடுப்பது என்பது எவ்வளவு மோசமான செயலோ, அதை விட மோசமான செயல் தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு இந்த பட்டியலில் வேலை கொடுத்துருக்கோம்னு சொல்ற வெங்காயங்கள்லாம். சரிங்களா? கோபம் ஆத்திரம். ஏன்னா மக்கள் நேற்று ஊழல் ஏதாவது தகவல் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு வரிசையா என்ன முடியல. நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து காலைல அஞ்சு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மெசேஜ், இன்னும் நூறு மெசேஜ் நான் ஓப்பன் கூட பண்ணி பார்க்கல. அவ்வளோ மெசேஜ், சார் இங்கே ஊழல் நடந்திருக்கு, அங்கே ஊழல் நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய ஊழல் அப்படின்னு சொல்லி ஆட்டிக்கிட்டு இருக்க மக்கள். ஆடியோ போடுது, ஆடியோலாம் கேட்கவே முடியல, அவ்வளோ ஆடியோ போடுறாங்க, அவ்வளோ தகவல் டைப் பண்ணி அனுப்புறாங்க. என்ன செய்ய முடியும்? சொல்லி வாய முடியல. ஊழல் நடந்து கேட்பா, மத்திய அரசுல மட்டும் மாநில அரசுல மட்டுமா ஊழல் நடக்குது, இங்கே மட்டுமா ஊழல் நடக்குது? இன்னைக்கு செய்தி தெரியுங்களா? இன்றைய செய்தி தெரியுமா? இன்றைய செய்தி சரிங்களா? ஜூன் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட்டு தேர்வில் முதலிடம். அப்பா தமிழ்நாட்டில் ஆறு பேர் மூணு பேர் முதலிடம் பெற்றிருக்காங்கப்பா, வாழ்த்துக்கள், பரவாயில்லையே படிச்சுட்டு போயிருக்கிறான் நினைக்கிறீங்களா? போறாங்கல்ல, சந்தோஷம் தான். ஆனால் இங்க விஷயத்தை பாருங்க. நீட்டு தேர்வில் முதலிடத்தில் சர்ச்சை. நீட்டு தேர்வில் முதலிடம் பெற்ற அறுபத்தி ஏழு பேரில் ஆறு பேர் பதிவு எண்கள் அடுத்தடுத்து உள்ளதால் வெறும் ஆறு பேர். இங்க நம்மகிட்ட பதினஞ்சு பேர் ஒரே மையத்தில் இருக்கிறாங்க, இது ஒரே ஹாலில் இருக்கிறாங்க, இது ஒரே சென்டர்ல இருக்கிறாங்கன்றாங்க. ஒரே ஒரே சென்டர்ல இருக்கும் எப்படா ஃபர்ஸ்ட் மார்க் ஆறு பேர் எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டா, இது ஏன் எடுக்க முடியாதா அப்படின்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்து. சரி ரைட்டு முடிஞ்சு, அதை கூட அதை கூட ஏற்றுக்கொள்வோம்டா, அடுத்து ஒரு பீலா விட்டுருக்கே பாரு அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாவது இடம் மூணாவது இடம், ரெண்டாவது இடம் மூணாவது இடம் அடுத்தடுத்த ரேங்க். எழுநூத்தி பதினெட்டு ரெண்டாவது ரேங்க், சரிங்களா? மூணாவது ரேங்க், அதாவது ரெண்டாவது ரேங்க் வந்து எழுநூத்தி பத்தொன்பது, மூணாவது ரேங்க் எழுநூத்தி பதினெட்டு அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க.
அதாவது ஒரு மார்க் வருது அப்படி நல்லா தெரிஞ்சுங்க, நீட்டை பொறுத்தவரைக்கும் தெரிஞ்சுக்கணும். ஒரு மார்க் வருதுன்னா அதுக்கு அடுத்த மார்க் எப்போ இருக்கும், எப்படி மார்க்காக இருக்கும்னா ஐந்து மார்க் குறையும். ஒரு மார்க்குக்கும் இன்னொரு மார்க்குக்கு இடையில குறைஞ்சபட்சம் ஐந்து மார்க் இதை குறையும். ஏன் குறையுது அப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு கேள்விக்கும் நாலு மதிப்பெண். நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு கேள்விக்கு நாலு மதிப்பெண். ஒரு கேள்வி எழுதியிருக்கிறாங்க, எழுநூத்தி பத்தொம்போது வராங்க, எழுநூத்தி பத்தொம்போது வராங்க ரெண்டாவது ரேங்க் அப்படின்னா மூணாவது ரேங்க் எப்படி வருவாங்க? ஒரு கேள்வி அதுலேருந்து ஒரு கேள்வி தவறு பண்ணவங்க மூணாவது கேள்வி வருவாங்க. அப்படி ஒரு கேள்வி தவறு பண்ணவங்க எத்தனை மார்க் குறையும்? நாலு மார்க் குறையும். நாலு மார்க் குறையிறது மட்டும் இல்லை, நெகட்டிவ் மார்க் ஒரு மார்க்கு. ஒரு கேள்வி தப்பா இல்லைன்னா மைனஸ் ஒரு மார்க்குன்னு போடுவாங்க. அப்ப நாலு பிளஸ் ஒன்று அஞ்சு மார்க் குறையணும். எழுநூத்தி பத்தொம்போது மைனஸ் அஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி பத்தொம்போதுல அஞ்சு போட்டா எழுநூத்தி பதினாலுன்னு பால்வாடிக்குள்ள கூட சொல்லும். ஆனால் இங்கே எழுநூத்தி பதினெட்டு அப்படின்னு சொல்லி மூணாவது ரேங்கை காமிச்சிருக்காங்க. இதுக்கு அவர்கள் நாங்கள் கருணை அடிப்படையில் வழங்கியிருக்கோம். இதுல என்ன கருணை, என்ன புரியல ஒன்றும். கருணை அடிப்படையில் வழங்கியிருக்கிறோம் மதிப்பெண் அப்படின்னா இதுல எப்படிப்பா கருணை அடிப்படையில் வழங்க முடியும்? ஒருத்தர் லட்சக்கணக்கான ஆசிரியர், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மருத்துவர்களுக்காக எழுதப்பட்ட இந்த தேர்வில் முறைகேடு நடக்குது, இதுக்கு தாண்டா நீட்டு வேணாம்ன்றோம் அப்படின்ட்டு இவர்கள் குரல் கொடுக்குறாங்க திமுகவுடைய. நீட்டு வந்து நாம அதான் நீண்ட காலமாக சொல்கிறோம், டேய் நீட்டை எழுத கொள்ளாமல் அதை தேர்வு பெறாமல் செத்து போனவனோட நீட்டில் தேர் டெட்டில் தேர்வு பண்ணி செத்து போனவன் தான்டா தமிழ்நாட்டில் அதிகம், கொலகார பாவிகளா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு முறைப்பாடில் இருக்காங்களா அப்படின்னு இதே சன் நியூஸ் செய்தியில தான் வந்திருக்கு இன்னைக்கு. சரிங்களா? இன்னைக்கு ஆறாம் தேதி ஆறாம் தேதி ஜூன் ஆறாம் தேதி சொல்லியிருக்கிறாங்க. நீட்டு தேர்வில் நடந்த முறைகேடு ஒரே மையத்தில் எழுதியிருக்கிறாங்க ஆறு பேர் அப்படின்றாங்க. அதையும் கூட விட்டா கூட ஒரு ஆறு பேர் எழுதக்கூடாது. ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறது எப்படிங்க, கஷ்டம் இல்லையா? ஒரே ஃபர்ஸ்ட் ரேங்க்ன்றது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடியதுல முதல் ரேங்க். அது ஒரே மையத்தில் ஆறு பேர் எடுக்கும்பொழுது ஒரு கேள்வியை ஒரு சர்ச்சையை எழுப்புது. அந்த சர்ச்சைக்காகவே மானே தேனே பொன்மானே சொல்லியிருப்பேன், அதை விட்டுருங்க. ஆனா எழுநூத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் அடுத்த மார்க்கு ஒரு ஒரு கேள்வி தப்பு பண்ணா அடுத்த ரேங்க்ல வருவார். ஒரு கேள்விக்கு நாலு மார்க். அப்போ ஒரு கேள்விக்கு நாலு மார்க் பிளஸ் ஒரு கேள்வி தப்பு பண்ணதுக்காக மைனஸ் ஒரு மார்க் கழிப்பாங்க. நாலு பிளஸ் ஒன்னு அஞ்சு மார்க் கழிக்கப்படணும். எழுநூத்தி பதினஞ்சுல அஞ்சு மார்க் கழிச்சா எழுநூத்தி பதினாலு வரணும். எப்படிரா பதினெட்டு வந்தது அப்படின்னு கேட்கப்படும் பொழுது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில வந்துதான் இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, நிறைய விஷயங்கள் இப்ப நிறைய அனுப்பிட்டு இருக்காங்க ஆவணங்கள். அதெல்லாம் வந்து பெரிய ஒரு இதைத்தான் கொண்டு போய் விடும் உங்களுக்கு தவிர மற்றபடி இவர்கள் நீங்கள் கொடுக்கறத பத்தி ஒன்றும் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. முறைகேடுகள் நடந்துகிட்டா இருக்கு. முடிஞ்சா உன்னால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சு பாடுறா அப்படின்றான். சரிங்களா? இப்ப இந்த இதில் பாருங்களேன், ம் இதுல பாருங்க, தொண்ணூறு மதிப்பெண் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆர்டிஐல கொடுத்த தகவல் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தான் இரண்டில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேலாக, அந்த அடிச்சதை அவங்க தான் அடிச்சு கொடுத்துருக்காங்க, நம்ம அடிக்கல, மேலாக அனைத்து பாடப்பிரிவில் நியமனம் செய்யப்பட்டவர்கள் எண்ணிக்கை தொண்ணூறு பிளஸ் எடுத்தவங்க எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்காங்க? தமிழ்ல எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபது, எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு, மேக்ஸ்ல பிசிக்ஸ்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுல பாத்தீங்கன்னா பாட்டனி, பாட்னியில பாருங்க, பாட்னியில பாத்தீங்கன்னா பாட்னியில தொண்ணூ அறுபத்தி ஒன்பது பேர் அறுபத்தி ஒன்பது பேர் தொண்ணூறு மார்க் மேல எடுத்து வேலைக்கு போயிருக்கிறாங்க. சுவாலஜில பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பேர், அறுபத்தொன்பது எழுபத்தஞ்சு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பாட்னி சுவாலஜில அறுபத்தொன்பது எழுபத்தஞ்சு. அதே இது பாருங்க, இதே பாட வாரியாக ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தேர்வில் தொண்ணூறுக்கு மேலாக அனைத்து பாடப்பிரிவுல அனைத்து பாடப்பிரிவுல தொண்ணூறுக்கு மேல எடுத்தவர்களுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா அதே பாட்னி பாருங்க, ஐம்பத்தி ஆறு பேர் மொத்தம் தேர்ச்சி பெற்றவங்க எத்தனை? பிசியில முப்பத்தஞ்சு, பிசிஎம்ல ரெண்டு, எம்பிசியில பதினாலு, ஓசியில ரெண்டு, எஸ்சியில மூணு அப்படின்னு மொத்தம் ஐம்பத்தி ஆறு பேர் தான் தொண்ணூறுக்கு மேல எடுத்து தேர்ச்சி பெற்றவங்களே. ஆனால் அங்கே பணி நியமனம் செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தொன்பது, அறுபத்தி ஒன்பது கொடுத்துருக்குறாங்க. என்ன செய்ய முடிஞ்சு? என்னப்பா பட்டியல்? ஓ, டைப்பிங் எரரோ. சரி, பட்டியல் எடுத்து பார்த்துருவோம். அடுத்து பட்டியல் எடுத்து பார்த்தோம்னா அது அதுக்கு மேல இருக்கும். அதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா மனசை விட்டுருவீங்க, சிரிச்சுட்டு போயிடணும். இதெல்லாம் நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிரிச்சு விட்டு போயிடணும். இப்போ அதில் பாருங்க, இதை பாருங்க, நம்ம பேர்ல போட்டதுதான் இளங்கோவன், சரியா? பொது தகவல் வழங்கும் அலுவலர் போட்டிருக்கோமா? அந்த பணி நியமனம், அதாவது இதான் மெயினான கேள்வி. பணி நியமனம் பெற்று பணி நியமனம் பெற்று பணியில் சேராதவர்களுக்கு மீண்டும் இரண்டாவது முறை பணி ஆணை வழங்கப்படுவது இல்லை. பணி ஆணை வழங்கப்படுவது இல்லை அப்படின்ட்டு ஆர்டிஐல கொடுத்து தகவல் கொடுத்துருக்குறாங்க. எப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே, சரிங்களா? நம்ம அதுக்கு முன்னாடியே வாங்கியிருக்கோம். இதை இது குறித்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கடிதம் வாங்கியிருக்கோம். இது இந்த இந்த கான்செப்டுக்கு. அதே மாதிரி ஆசிரியர் கலந்தாய்வுக்கு மாவட்ட வாரியாக பணியாளர்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது அந்த இது சார்ந்ததை கேட்டிருப்போம். இதே இதில் பாருங்க, ஃபுல்லாக இதெல்லாம் மெட்டீரியல் நினச்சிட்டு இருக்காங்க. இது உள்ள முறைகேடு பண்ணி இது ஒரு மனுஷனுக்கு ஏதாவது ஜெராக்ஸ் போடுவாங்க. நம்ம எதை ஜெராக்ஸ் போட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஏன் அவ்வளோ முறைகேடுகள் நடந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு பேர் பணி நியமன ஆணை பெற்றுட்டாங்க. இந்த இந்த ஏற்கனவே ஒரு பட்டியல் காமிச்சல, வேலைக்கு போனவங்க அவங்களுக்குலாம் சம்பளம் கொடுத்துட்டாங்க, சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கு, ரைட்டு அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு பட்டியல் போடுறாங்க. பட்டியல் போட்டால் யாருக்கு வேலை கொடுத்தோமோ சம்பளம் கொடுத்துட்டோமோ அப்படின்னு சொன்னாங்களோ அவங்கள ரெண்டாயிரத்தி பதினேழுல பதினேழுல பதினாலுல அப்பாயின்மெண்ட், பதிமூணுல தேர்ச்சி பெற்றவங்கள பதினாலுல அப்பாயின்மெண்ட். அடுத்து மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினேழுல பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர்கிட்ட மீண்டும் பணி வழங்கப்பட்டிருக்கிறது. சரியா? எப்படி சொல்றது, என்ன செய்ய முடியும்? இந்த மாதிரி நிறையா நான் கோர்ட்டில் வழக்கு இருக்குன்றனால அது குறித்து நான் பேசலை. அது நிறைய நீங்கள் முடியலை என்னால். ஆ இருக்கு. என்ன தெரியுமா, சாக்கு இல்லை, இது உள்ள சாக்கு கிடையாது. இது உள்ளாம் இது உள்ள என்ன லெட்ரு, ஆர்டிஐ லெட்ரு, ஆர்டிஐ கடிதம். இது அனைத்துமே ஆர்டிஐ கடிதம். உள்ள அவ்வளோ இருக்கு, சாக்கு சாக்கா இருக்கு. ம் இவ்வளவு கடிதங்களை போட்டு வாங்கியிருக்கிறோம். வாங்கி என்ன பிரயோஜனம்? என் மகன் என்ன சொன்னா, ஏழு ஆண்டுகளுக்கு முன்னதாக, அதாவது முதல்ல ஆர்டிஐல போடுற கடிதம்ன்றதுக்கு ஒரு முறை இருக்கு. நீங்க ஐயப்பாட்டு அடிப்படையில் கேட்க முடியாது. அதை கற்றுக்கிறதுக்கே நமக்கு ஒரு வருஷம் ஆயிரும். இதை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பொது தகவல் அலுவலர் யார், முதல் மேல்முறையீட்டு அலுவலர் யார், அதற்கப்புறம் தகவல் ஆணையம் எப்படி அனுப்புறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் கற்றுக்கிட்டு ஒவ்வொன்றும் வந்து வரும்பொழுது கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் போட்டு ஒவ்வொரு துறையிலும் ஆர்டிஐ எல்லாத்துமே எந்த எதையாவது ஒன்று கூட கண்ணை மூட்டு எடுக்கிறேன். யார் பேரில் போட்டது, எவனோ ஒருத்தர் பேரில் போட்டது இல்லை, என் பேரில் போட்டது தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இளங்கோவன் வருதா, வேற ஒன்று எடுக்கிறேன், என்ன பேர் இருக்குன்னு பார்த்துக்கங்க. இளங்கோவன், இளங்கோவன் தான் இருக்கும். எல்லாம் என் பேரில் போட்டது முழுக்க முழுக்க. சரிங்களா? இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவழிச்சிருப்பேன்னு பாருங்கள். எவ்வளோ செலவழிச்சிருப்போம். இந்த ஊழலுக்கு எதிராக போராடி இருக்கோம், போராடி ஆவணங்களை கைப்பற்றிருக்கிறோம். இப்போ இப்போ இங்கே இதில் எத்தனை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கடிதமாவது போட்டிருப்போம். ஒரு கடிதத்துக்கு முப்பது ரூபான்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ ஆச்சுன்னு பாருங்கள். அதில் நமக்கு பதில் வர்றது கிட்டத்தட்ட ஆயிரம் கடிதம் போட்டால் ஒரு முப்பது கடிதம் தான் நமக்கு ஆஹா ஊழல் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வார்த்தை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் வரும். அதையும் நீதிமன்றத்தில் ஒரு இருபதை உடச்சிருவாங்க. மீதி இருக்கக்கூடிய பத்தை வச்சுக்கிட்டு நம்ம அழுவான ஆதாரத்தை வச்சுக்கிட்டு தான் நம்ம போராடிட்டு இருக்கோம். அவ்வளோ தூரம் முறை நடந்து பார்த்தா பார்த்தீங்களா முறைகேடு. இப்போ நான் சொன்னேன் ஏற்கனவே, நம்ம இதில் இன்னைக்கு வந்திருக்க தகவல் நீட்டு தேர்வு இதெல்லாம் அனுமானம்ட்டு போயிடுவான். எப்படா எழுநூத்தி பதினெட்டு அடி அஞ்சு மார்க் எப்படா போட்டா டைப்பிங் எரர்ன்ட்டு போயிடுவான். அவன் பாட்டுக்கு ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போயிடுவான். நம்ம எப்படி இது பண்ண முடியும்? அதனால் மக்கள் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதுவும் கடந்து போகும்னு கடந்து அடுத்த கட்ட நடவடிக்கையை போங்க. ஒரு முப்பது சதவீதம் போஸ்டிங் நேர்மையான அளவில் போடுவாங்க. அதுக்கு படித்து பாஸ் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை போய் பார்த்து படிங்க, தேர்ச்சி பெறுங்க, பலன் பெறுங்க. ஆனால் எல்லா பணியிடம் நேர்மையாக போடுவோம் என்று ஒருபோதும் நீங்கள் எண்ணி விடாதீர்கள். எந்த வழக்குமே உங்களுக்கு தீர்வு வந்து இங்கே வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்றது காலகாலமாக உங்களுக்கு தெரியுது. ஆனால் இப்போ நம்ம வந்து வலுவாக பிடிச்சி கழுத்தை நெருக்கி ஒரு வழக்கு போட்டிருக்கிறோம். ஏன்னா இவ்வளவும் கற்றுக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய இது சும்மா இல்லை, இதெல்லாம் சும்மா கிடையாது. இதெல்லாம் எத்தனை ஆண்டு உழைப்பு தெரியுங்களா? இதில் எவ்வளோ ஆவணங்கள்லாம் வருது, ஆவணங்கள்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அது வேறு, இந்த ஆவணங்கள் உள்ளே இருக்கும். ஆவணங்கள்லாம் போட்டால் ஒரு தேர்வு இல்லை, ஒரு தேர்வை நம்ம விடல, அவங்க விடலை. ரெண்டாயிரத்தி பதினேழுல பார்த்தீங்கன்னா நம்ம நாலேஜுக்காக எழுதி வச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினேழு பிஜியில் ஒரே ஹாலில், இப்போ இந்த நம்பர் இருக்கா, இதெல்லாம் ஒரே ஹாலில் எழுதுனது சரிங்களா? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பட்டியல், ரெண்டாயிரத்தி பதினாலு மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான பட்டியல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரிசையாக ஊழல், ஊழலோ ஊழல். இதெல்லாம் வெளியே கொண்டு வந்தோம்னா இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய ஊழலாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் சிக்குனாங்க. அது வலுவாக ஒரு கட்சாக இருக்கக்கூடிய ஒரு நீதி ஆவணத்தை நான் தரையா, நீ எதுக்கு வேறவனை வச்சு இது பண்ற? நான் ஆவணத்தை தரேன், இந்த வச்சிருக்கிற ஆவணம், இந்த வச்சிருக்கேன் ஆவணம். ஆனால் ஒன்னே ஒன்று தான் நான் இன்னும் உணரல. என் மனைவி சொன்னான், வீட்டை அடிக்கடி ஷிஃப்ட் பண்ணிகிட்டே இருப்போம் நாங்கள். கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு கல்யாணம் முடிஞ்சு எட்டு வருஷத்தில் ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வீடு மாற்றோம். இந்த குப்பையெல்லாம் தூக்கி போடியா, எதுக்கு இப்போ போகிற இடங்கள்லாம் அந்த குப்பையை தூக்கிட்டு போகிற அப்படின்னா, இது குப்பையா தாண்டி ஊழலை கண்டுபிடிச்சிருக்கேன், ஏய் குப்பை தூக்கி போடுங்க அப்படின்னா. அது இன்னும் நான் குப்பையாக உணரவில்லை. நான் உணரல, நான் உணரும் போது தூக்கி போட்டுருக்கேன் சரிங்களா? ஏன்னா அந்த இது வந்து ஒரு உதாரணத்துக்கு இப்படி அள்ளி போட்டோம் பார்த்தா தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் ஒவ்வொரு கடிதத்துக்கு பின்னாடி நான் உட்காந்து எல்லாம் கைப்பட டைப் பண்ணுறதெல்லாம் கிடையாது, கைப்பட எழுதணும். அதுக்கப்புறம் இந்த கடிதம் மறுபடியும் அதுக்கு பதில் கடிதம் வருமா? முதல்ல ஆர்டிஐ போட, இது ஃபுல்லாக பதில் கடிதங்கள். நான் போட்ட கடிதம் இல்லை, எனக்கு வந்த பதில் கடிதங்கள் இந்த அதில் உள்ள இருக்கு சரிங்களா? ஆவணம் சாக்கு சாக்கா இருக்கு மேலே, இது ஃபுல்லாமே ஆவணம். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே அந்த சாக்கில் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லாக என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சாக்கில் இருக்கிறது ஃபுல்லாக பிடிஎஃப் ஃபைலு, ஃபுல்லாக இது பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஃபைல் தான் சரிங்களா? அதனால் இதெல்லாம் கடந்து போவோம்னு கடந்து போயிருங்க. நிறைய விஷயங்கள், நிறைய முறைகேடுகள், நிறைய முரண்பாடுகள், நிறைய பா தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. இந்த தெருவிலையும் நடந்திருக்கிறது. அதனால் இது குறித்தெல்லாம் நீங்கள் வந்து கவலைப்படாமல் ஆவணத்தை எனக்கு அனுப்பிட்டே இருக்கிறீங்க. நான் என்னத்தை சொல்ல, ஏற்கனவே ஆவணங்கள் மூட்டை மூட்டையாக வச்சிருக்கிறேன். அதை நீதியரசர்கள் எடுத்து ஒரு கட்சி ஒரு ஆதாரம் தான் போகணும் கொடுத்துடலாம் அப்படின்னா, அப்புறம் நான் ஆதாரம் கொடுக்குறேன், அனுமானத்தில் கொடுக்கல, ஆவணமாக கொடுக்குறேன், பேப்பர் டாக்குமெண்ட்டாக கொடுக்குறேன். இந்த நம்பர் இந்த இருக்கு பாருங்க, இந்த தேர்வர் இந்த இருக்கா பதிமூணு டிஇ முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி நம்பர் இருக்கா, அந்த நம்பர் இருக்கா, அந்த எம்பிசியா, இவர் பேரா, அந்த தமிழ் நம்பரா, இத்தனை மார்க் எடுத்திருக்காரா, வெயிட்டேஜ் அறுபது புள்ளி ஐம்பத்தெட்டுன்னு. இதே பக்கத்தில் அங்கிட்டு திருப்பி பாருங்க, அவரை ஐம்பத்தெட்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு தான் அவர் மார்க்கு. இதே டிஆர்பி போட்ட மொதல் பட்டியல் எடுங்க, தாய் பத்திரத்தை எடுங்க அப்படின்னு எல்லாத்தையும் போட்டு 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 ஒரு ஆளை வாங்கி அடுத்து அவர் எங்கே பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்குறாருன்னு அதையும் கேட்டு அந்த இடத்துல ஆர்டிஐ போட்டு தூக்கி விரட்டி இவங்களை நமக்கு ஊழலுக்கு எதிராக போய் ஊழலுக்கு எதிராக நிற்கிறோம், ஊழலோட முறைகேடோட ஒருத்தன் உள்ளே போயிருக்கான், அவனை எப்பொழுதும் அனுமதிக்க முடியாது. எத்தனை பேர் உயிருக்குன்னா பாயிண்ட் டூவில் போனேன்.
பாயிண்ட் டூவில் ஒருத்தன் முறைகேடு பண்ணனாலும் நான் போயிட்டேன். ஒரே ஒருத்தன் முறைகேடு பண்ணனாலும் நான் போகல, இல்லைன்னா நான் அன்னைக்கே போயிருப்பேன். ஒரே ஒருத்தன் முறைகேடு பண்ண, ஆனால் நான் ஏழு பேர் அங்கே இதில் முறைகேடு பண்ணியிருக்கேன் எனக்கு மேலே அப்படின்றத ஆதாரத்தை கொடுத்துருக்கேன். எங்கெங்கே முறைகேடு பண்ணணுமோ அத்தனை இடங்கள்லையும் முறைகேடு நடந்துட்டு இருக்குங்க. இப்போ கூட சொல்கிறாங்க ஏழாம் தேதி வரைக்கும் கவுன்சிலிங் இருக்குது. எத்தனை பேர் இருக்குன்னு தெரியல. ஏழாம் தேதி வரைக்கும் கவுன்சிலிங் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இனி அடுத்ததில் விடுபட்டவர்கள்லாம் போயிட்டு தான் இருக்கிறாங்க. சில பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. மறைமுகமாக லிஸ்ட்டில் இல்லாத ஆட்களுக்கும் கொண்டு வரதுக்கு உண்டான வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இதெல்லாம் கடந்து போங்க. திரும்ப சொல்லிட்டேன், என்னைய மாதிரி யாருமே இந்த அளவுக்கு போராடி இருக்க முடியாது. ஏன்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே போகும்பொழுது கசந்துரும், நம்மளே மனசை விட்டுருவோம். சரிங்களா? வரிசையாக தான் நம்ம மக்கள் தான் ஏதோ ஒரு மக்கள் நடிக்குது. ரைட்டு, ஓட்டி விடுங்க, பார்த்துக்கிடுவோம் என்ன செய்யலாம்ன்றதை பார்த்துக்கிடுவோம். அதனால் நீங்கள் இது குறித்தெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் வந்து இது இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என்னதான் கஷ்டப்பட்டாலும் என்னதான் கண்ணீர் வடித்தாலும் சிரிச்சுட்டு போங்கடா போங்கடா போங்கடா. அதெல்லாம் லெட்ரு வரும் பாருங்க. அப்பா போஸ்டே இல்லை, கார்டே இல்லாமல் எத்தனை போஸ்ட்டை போட்டு வச்சிருக்கிறாரு பாருங்க. எல்லாம் உள்ளே இருக்கும், கவர் அதுக்குள்ளேயே இருக்கும் எல்லாத்துக்குமே. அது அதுக்குள்ளே இந்த கடிதம், இளங்கோவனார்களுக்கு நீங்கள் அனுப்பிய கடிதம் கிடைக்கப்பட்டது, நான் சம்மந்தப்பட்ட துறைக்கு அனுப்பியிருக்கிறேன், அந்த துறை உங்களுக்கு அனுப்புவார்கள், நான் இங்கே போட்டிருக்கிறேன், நீங்கள் கேட்ட கேள்வி அனுமானத்தின் அடிப்படையில் இருக்குது, நீங்கள் கேட்ட கேள்வி இங்கே பதிலாக தரப்படுகிறது, இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது, இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது, படித்தவுடன் கிழித்தவுடன் அது மட்டும்தான்டா போட்டிருக்குன்ற மாதிரி இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறதுன்னு போட்டு விட்டுருவாங்க. அனுப்பப்படும் போட்டால் உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா இத்துடன் இணைத்து அனுப்பப்பட்டால் எதுவுமே இல்லை, இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது மட்டும் இருக்கும். என்ன செய்ய, என்னங்கடா கொடுமையாக இருக்குது, இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது இன்னும் அனுப்பாமல் இருக்கீங்களே அப்படின்னா, நீ வல்லவனா நான் எப்படி ஆளாக இருப்பேன்? நான் என்ன பண்ண தெரியல, நான் ஒரு நாற்பது பக்கத்தை போட்டுவிட்டேன். நாற்பது பக்கத்தை போட்டுவிட்டேன். அதே மாதிரி இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறதுன்னு போட்டேன். நான் கூப்பிட்டு போய் கொரியரில் எத்தனை கிராமில் போட்டிருப்பேன், நாற்பது பக்கம் பேப்பரை நிப்பாட்டினா எத்தனை கிராம் இருக்கும், நீ அனுப்பவே இல்லைடா, இதுவே ஃபோர்ஜரிடா அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் போட்டேன். நீ வல்லவனுக்கு வல்ல வையகத்தில் இருப்போம். இருந்தாலும் இங்கே சிம்பிளாக ஒன்று சொல்லணும் அப்படின்னு கேட்டால், ஒருத்தன் பாராசூட்டில் வழி தவறி போய் பாராசூட்லேருந்து தவி இருந்திருக்கான். மேலேருந்து வழி தவறிட்டான், பிளைன்லேருந்து தவி வந்திருக்கான், பாராசூட்டில் தவி தப்பிச்சு வந்திருக்கான். ஒரு மரத்து மேலே எங்கே போகிறோம்னே தெரியல, சுய நிலைவாகி ஒரு மரத்தில் போய் பாராசூட்டு கட்டாகி கையெல்லாம் மாட்டிக்கிட்டு மரத்தில் கை குத்து வயிறும் குல வயிறுமா தொங்கிக்கிட்டு இருந்திருக்கான். மூஞ்செல்லாம் ரத்தம் ஒழுகிட்டு கையெல்லாம் உடஞ்சி போய் தொங்கிக்கிட்டு இருக்கான். அப்படியே காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு தொங்கிட்டு இருக்கான். ஒரு இளந்தாரி பையன் போயிருக்கிறான், கொஞ்சம் வயசுக்கார பையன் ஒரு பையன் போயிருக்கிறான். அவரை பார்த்துருக்கான். அவர் கேட்டிருக்காரு, ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, தம்பி நான் எங்கேயா இருக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னானா, ஐயா நீங்கள் மரத்தின் மேல் தொங்கி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா. நீ சொல்றது உண்மைதான், நடைமுறைக்கு சாத்தியப்படாது. உன் பேச்சு வந்து உன் பதில் வந்து உண்மைதானே தவிர நடைமுறைக்கு சாத்தியப்படாதுன்றது மாதிரி நம்ம என்னதான் அந்த முறைகேடுக்கு எதிராக வலுவாக குரல் கொடுத்தாலும், வலுவாக ஆதாரங்களை கொடுத்தாலும், வலுவாக நீதிமன்றத்தில் ஏற்றினாலும் நமக்கு ஒரு தீர்வு எட்டப்படுவது கிடையாது. இதற்கு முன்னால் நடந்த குரூப் ஃபோர் ஊழல், குரூப் டூ ஊழல், வினாத்தாள் வெளியான விவகாரத்தில் ஊழல், பொய்மை வைத்த ஊழல், பாலிடெக்னிக்கில் ஊழல், இப்படி எத்தனையோ ஊழல்கள் நடந்த போதும் எத்தனை பேர் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேருக்கு குறைந்தபட்சம் ஒரு மாத சிறையாவது கொடுத்திருக்கிறார்கள்? கிடையவே கிடையாது. கத்தி தான் சாகணும். ஆனாலும் குறைந்தபட்ச நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வச்சு நான் பயணப்படுறேன். நான் கிட்டத்தட்ட இது நான் வேறு வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுது என்னுடைய வேலை, நான் அதிகப்படியான நேரங்கள் வேலை பார்க்கக்கூடியவை, முழித்து கொண்டே இருப்பேன். அதனால் என் வேலைக்கு இடையில இவ்வளோ வேலை பார்த்தனால எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியலை. ஆனால் இதுவே வேலையாக உட்காந்துருந்தா வருடத்தை மட்டுமில்லை உங்களுடைய வாய்ப்பையும் இழந்து விடுவீர்கள். அதனால் இதை கடந்து விட்டு அடுத்தடுத்து என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.